எனக்கு இன்னும் எண்பத்தி மூணு ஆகியும் ஒர்க் பண்ண வேண்டிய நிலைமையே கடவுள் கொடுத்துருக்கார். அப்புறம் ஜாலியாக எல்லாரும் பேசிக்கின்னு ஜோக் அடிச்சுட்டு இருப்பேன். எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருக்கிறது தான் பிடிக்கும். எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் சின்ன வயசுலேருந்தே காலேஜில் எல்லாம் நான் பாட்டு பாடுவேன். We have to face the reality. வாழ்க்கையில் என்னென்ன நடக்குதோ அதை நம்ம ஃபேஸ் பண்ணியே ஆகணும். poongaatru நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் சி மகாதேவன். இருபத்தி ஆறாம் தேதி அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது வருஷத்தில் நான் பிறந்தேன். என்னுடைய வயது இப்பொழுது எண்பத்தி மூன்று நடந்து கொண்டிருக்கிறது. நான் பிறந்த இடம் சென்னையில் உள்ள ஜார்ஜ் டவுன் என்ற ஏரியா. என் தந்தையார் ரயில்வே ஆஃபீஸில் வேலை செய்து கொண்டிருந்தார். ஜார்ஜ் டவுன் மிகவும் நெருக்கமான ஏரியாவாக இருக்கிறது. நாம் கோடம்பாக்கத்தில் வீடு கட்டிக்கொண்டு சென்று விடுவோம் என்று அவர் கோடம்பாக்கத்தில் வீடு கட்ட முடிவு செய்து இங்கே வந்தார். தந்தையாரின் பெயர் கோதண்டபாணி, தாயாரின் பெயர் மீனாட்சி. நான் என்னுடைய குடும்பத்தில் முதல் குழந்தை. எனக்கு பிறகு ஐந்து குழந்தைகள். நாங்கள் மொத்தம் ஆறு ஆறு பேர். கோடம்பாக்கம் வந்தவுடன் ஸ்கூல் பருவம் ஆரம்பித்தது. என்னுடைய தந்தையார் என்னை சேத்துப்பட்டில் உள்ள Madras Christian college high school என்ற பள்ளியில் என்னை சேர்த்து ஸ்கூல் முழுவதும் அந்த பள்ளியில்தான் நான் கழித்தேன். நான் எல்லா விளையாட்டுகளிலும் பங்கெடுப்பேன். பேச்சு போட்டியில் கலந்து கொள்ளுவேன், பாட்டு போட்டியில் போட்டிகளில் கலந்து கொள் கொள்ளுவேன். இதன் பிறகு பள்ளி பள்ளி பொழுதை முடித்து முதல் வருட பி பியூசி, அப்போ தான் பியூசி ப்ரீ யூனிவர்சிட்டி என்பதை ஆரம்பித்த ஆரம்பித்தார்கள். முதல் வருட பிஎஸ்சியில் பச்சையப்பன் கல்லூரியில் சேர்ந்து அங்கு முடித்துக்கொண்டு அதற்கு பிறகு முதல் மூன்று வருட டிகிரி கோர்ஸ் பட்ட பட்டப்படிப்பு, அதில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் ஜெயின் கல்லூரியில் மீனம்பாக்கத்தில் சேர்ந்தேன். மீனம்பாக்கத்தில் மூன்று வருஷம் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடித்துக்கொண்டு கோ குரோம்பேட்டையில் உள்ள எம்ஐடி என்னும் பெயர் வாய்ந்த இன்ஜினியரிங் காலேஜில் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஃபேக்கல்ட்டியில் சேர்ந்தேன். அங்கு மூன்று வருஷம் முடித்து விட்டு முடித்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வேலைக்கு நான் வேலைக்கு அப்போது தேட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் எம்ஐடியில் படித்தவர்களெல்லாம் ப ரிசல்ட் வருவதற்கு முன்பாகவே பல நிறுவனங்களில் அவர்களுக்கு வேலை கிடைத்துவிடும். அந்த வகையில் எனக்கு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் லிமிடெட் கோட்டா, அங்கு ஒரு புது தொழிற்சாலை ரஷ்யா கொலாபரேஷன், ரஷ்யனுடைய தொழில் உதவியோடு ஆரம்பிப்பதாக சொல்லி அங்கு நாங்கள் செலக்ட் அங்கே செலக்ட் பண்ணினோம். அங்கே செலக்ட் பண்ணி எங்களை வந்து ராஞ்சி, இப்பொழுது வந்து உத்தரகாண்டா நம்மளுடைய கேபிட்டலாக இருக்குது. அப்போ ராஞ்சி வந்து பீகாரில் ஒரு ஒரு நல்ல அங்கே வந்து எங்களுக்கு ரஷ்யன் மொழி பயிற்சி கொடுக்கப்பட்டது. அந்த ரஷ்யன் மொழி பயிற்சியை முடித்து எட்டு மாதம் முடித்துவிட்டு நன்றாக பேசவும் எழுதவும் படிக்கவும் தெரிந்து கொண்டு நாங்கள் ரஷ்யாவுக்கு சென்று விட்டோம். நாங்கள் ரஷ்யாவுக்கு அனுப்பி அனுப்பப்பட்டு அங்கு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையில் ட்ரைனிங் எடுத்துக்கொண்டு ஒரு வருடம் கழித்து கோட்டா என்ற இடத்திற்கு ராஜஸ்தானில் எங்கள் தொழிற்சாலை அமைந்திருந்தது. அங்கு வந்து எங்களுடைய வேலையை ஆரம்பித்தோம். அதன் பிறகு ஓரிரு ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய பேச்சு திறமையினாலே என்னை அழைத்து என்னுடைய மேனேஜிங் டைரக்டர், நீங்கள் சென்னைக்கு சென்று சென்னையில் ஒரு நம்மளுடைய பிரான்ச் ஆஃபீஸ் ஒன்று ஓ ஓப்பன் பண்ணுங்களேன், தர திறக்க முடியுமா அப்படின்னார். முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் சென்னைக்கு வந்து சென்னையில் ப்ரா பீட்டர்ஸ் ரோடில் ராயப்பேட்டாவில் பிரான்ச் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி அங்கே மூன்று வருடம் பிரான்ச் மேனேஜராக இருந்து, அதன் பிறகு இதே கம்பெனி கேரளாவில் ஒரு இன்னொரு வேறொரு தொழிற்சாலை ஆரம்பித்தார்கள். அது பாலக்காடு என்ற இடம், கோயம்புத்தூருக்கு அருகே உள்ளது. அந்த பாலக்காடுக்கு போய் அங்கு சேர்ந்து அங்கு ஒரு மூணு மூணரை வருஷம் வேலை வேலை செய்துவிட்டு அதற்கு பிறகு ஒரு ஒன்றரை வருஷம் கேரளா திருவேண்டரத்திற்கு சென்று அங்கு கெல்ட்ரான் என்ற இடத்தில் சீனியர் மார்க்கெட்டிங் மேனேஜராக சேர்ந்து அங்கு ஒரு ஒன்றரை வருஷம் இருந்துவிட்டு அதன் பிறகு யோசித்தேன், நான் என்னுடைய காலில் நிற்பது தான் நல்லது. ஏன்னா எனக்கு பிறகு ஐந்து சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள். அப்பொழுது எங்கள் அப்பாவுக்கும் உடல்நிலை சரியாக சரியாக இல்லாமல் இருந்தது. அதனால் என்னுடைய சென்னை விஜய விஜயம் ரொம்ப மிகவும் அவசியமானது என்று சொல்லி சென்னை நாற்பது வயதில் என் வேலையை தூக்கி போட்டுவிட்டு இங்கு வந்து எனக்கு தெரிந்த ஒரு இரண்டு மூன்று க கம்பெனிகளை கான்டாக்ட் பண்ணி அவங்க எல்லாமே நான் ராஜஸ்தானில் இருந்ததுனால எனக்கு பழக்கமானவர்கள், டெல்லியில் இருந்தாங்க. அவங்க என் ஒன்றும் பரவாயில்ல, நீங்கள் எங்கள் கம்பெனிக்கு ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நாற்பது வயசுலேயே எல்லாரும் என்னை கேட்பார்கள், are you ரிட்டையர்டுன்னு. நான் I am only tired அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நாற்பது வயசுலேயே நான் என் வேலையை விட்டுட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் சொந்தமாக ரெண்டு மூணு கம்பெனியே சேர்ந்தா மாதிரி அவங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்து, அதில் ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி மாறி, இன்னொரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி மாறி, கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாறில் சேர்ந்த கம்பெனியில் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அந்த கம்பெனி எனக்கு வந்து ரிட்டையர்மெண்ட்டு வயதே கிடையாது என்று சொல்லி என்னுடைய அனுபவத்திற்காகவும் என்னுடைய கான்டாக்டுக்காகவும் என்னை சென்னையில் வைத்து உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய கூட படித்த கிளாஸ்மேட்ஸு அவங்கெல்லாம் ஆறு அறுபதுலேயே அவங்க ரிட்டையர் ஆனவங்க. எனக்கு இன்னும் எண்பத்தி மூணு ஆகியும் ஒரு ரிட் ஒர்க் பண்ண வேண்டிய நிலைமையே கடவுள் கொடுத்துருக்கார். இந்த இதனால் எனக்கு என்ன ஒரு பெரிய உபயோகம் என்றால், நான் சுறுசுறுப்பாக இருக்க முடிகிறது. ஆகையால் இதேபோல் இப்பொழுதும் நான் வேலையில் இருக்கிறேன். நான் பாஸ் பண்ணி ஒரு ஐந்து வருட ஐந்து வருடங்கள் ஆறு வருடங்கள் ஆன பிறகு என் தந்தையார் கல்யாண பேச்சை ஆரம்பித்தார். பெண் பார்க்க ஆரம்பித்தார்கள். நான் ராஜஸ்தானில் இருந்தேன். அவர் அந்த பெண் டி நகர் சென்னையில் தான் அமைந்தது. பெண்ணுடைய அப்பா மிஸ்டர் நடேசன் ஜட்ஜாக இருந்தார். நான் வந்து பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் நிச்சயதார்த்தத்துக்கும் வரல. அதுக்கப்புறம் அவர் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் ஹார்ட் ஃபெயிலியரில் அவர் இறந்து போயிட்டார். நான் அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பிப்ரவரியில் நான் கோட்டாவிலிருந்து இந்த கல்யாணத்திற்காக லீவ் எடுத்துக்கொண்டு வந்து திருமணம் செய்து கொண்டு மனைவியை எடுத்துக்கொண்டு அங்கே போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் கோட்டாவோ சென்னையோ பாலக்காடோ ட்ரிவாண்ட்ரமோ எங்கே ஒர்க் பண்ணுறனோ எல்லா இடத்துக்கும் என்னுடைய மனைவி என்னோடவே தான் இருந்தாள். முதல் குழந்தை நான் சென்னையில் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் முதல் பெண் பிறந்தாள். அதற்கு பிறகு நாங்கள் பாலக்காடில் இருக்கும்போது இரண்டாவது பெண் ஆயிரத்தி தொ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பிறந்தாள். முதல் மகள் டயட்டீஷியன், முதல் சன்னின்லா அவர் டாக்டர் மணிவண்ணன் ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் சர்ஜரியாக இருக்கிறார். இரண்டாவது மகள் மேனேஜ்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட். இரண்டாவது மருமகன் ஹார்ட்வேர் கம்பெனியில் டிஜிஎம்மாக இருக்கிறார். என்னுடைய மனைவி என்னோடு ஐம்பத்தைந்து வருடம் இல்வாழ்க்கை நடத்திய பின்பு திடீரென்று மறைந்தது. ஓரிரு மாதங்களுக்கு எனக்கு மிகவும் கஷ்டமாக தான் இருந்தது. பட் என்னுடைய பெண்கள் ரெண்டு பேரும் அவ்வப்போது வந்து எனக்கு ஆறுதல் கூறி, முதல் ம மகள் daddy we have to face the reality அப்படின்னு சொன்னால், வாழ்க்கையில் எப்படி என்னென்ன நடக்குதோ அதை நம்ம ஃபேஸ் பண்ணியே ஆகணும் அப்படியே. எனக்கு வந்து ஒரு சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. நல்ல வேலையாக ஒரு முன்னாடி எங்களோட வேலை எங்கள் வீட்டில் வேலை செஞ்ச இந்த ஒரு லே ஒரு லேடியே அவள் குக்கே அவே வந்து நான் பண்ணி கொடுக்குறேன் அப்பா உங்களுக்கு ஒரு உங்களுக்கு டெய்லி மா மத்தியானம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அவள் பண்ணி கொடுத்துட்டுருக்கா. எனக்கு அதுக்கப்புறம் இந்த இந்த ஷாக்கில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வித்ட்ரா இது வர்றதுக்கு எனக்கு நம்பர் ஒன், நான் ஜென்ரலாக எல்லாரோடையும் மூவ் பண்ணுவேன். நான்கு விதமான சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க. ஒருத்தர் வந்து இண்டிபெண்ட் டைப், அவங்க யாருமே யாரோடவும் மிங்கிள் பண்ண மாட்டாங்க, தனியாக இருப்பாங்க. இன்னொருத்தர் கோபமான டைப்பு, அவர் எல்லாரையும் எழுதி எரிஞ்சு விழுந்து கோபமாக இருப்பார். மூணாவது வந்து புலம்பல் டைப்பு, அவர் எதை கண்டாலும் இது நல்லா இல்லையா, அது நல்லா இல்லையா, இது நல்லா இல்லையா. நாலாவது வந்து jolly type, I belong to jolly type. நான் யாரை பண்ண கண்டாலும் தெருவில் போனால் கூட என்னுடைய மனைவி சொல்லுவா, நீங்கள் திரு தெரியும் ஏதாவது கடைக்கு போனால் கூட அரை மணி நேரத்துக்குள்ளே திரும்பி வர மாட்டேன்றீங்க, ஏன்னா அங்கே ஆட்டோக்காரன்ட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, இங்கே பேசிகிட்டு இருக்கீங்க, அங்கே பேசிகிட்டு இருக்கீங்க. ஏன்னா எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் சின்ன வயசுலேருந்தே காலேஜில் எல்லாம் நான் பாட்டு பாடுவேன், சினிமா பாட்டு பாடுவேன். அதுக்கப்புறம் வந்து இப்போல்லாம் வந்து ஆசிரமத்துக்கு போய் ரிலீஜியஸ் சாங்ஸ் பாடுவேன். முருகாசிரமம் டி நகரில், இது வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்குது, அங்கே போய் ரிலீஜியஸ் சாங் போடுவேன். அப்புறம் ஜாலியாக எல்லாரும் பேசிக்கின்னு ஜோக் அடிச்சுட்டு இருப்பேன். எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருக்கிறது தான் பிடிக்கும். Happiness is not full unless it is shared with people. So நான் ஹாப்பினஸை எல்லாரோடும் ஷேர் பண்ணிக்கின்னு ஓரளவுக்கு இந்த துக்கத்திலேருந்து வெளியில் வந்துட்டேன். இதில் எனக்கு ஒரு பெரிய கிடைச்ச ஒரு பெரிய புண்ணியம் என்னன்னாக்கா, எனக்கு வேலை இருக்குது. இன்னமும் நான் வேலை செஞ்சுன்னு இருக்கிறதுனால அப்பப்போ நான் ஒரு கஸ்டமரை போய் பார்க்க வேண்டியிருக்கும், கஸ்டமர்கிட்ட ஃபோனில் பேச வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் அவங்களோட டிஸ்கஷன் பண்ண வேண்டியிருக்கும். திடீர்னு கிளம்பி எங்கள் ஃபேக்ட்ரி ராஜஸ்தானுக்கு போயிட்டு வர வேண்டியிருக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை. இதெல்லாம் என்னை வந்து பிஸியாக வச்சுட்டு இருக்கிறதுனால எப்போ பார்த்தாலும் ஒய்ஃபையே நினச்சிட்டு இருக்கிற அந்த அந்த விதமாக அந்த இதை எனக்கு கொடுக்கல கடவுள். அதனால் கொஞ்சம் நல்லா தெம்பாக தைரியமாக இருக்கேன். என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது நான் எப்படி ஐந்து ஆறு மாதங்களுக்குள் இந்த துக்கத்திலிருந்து வெளிவந்தேன் என்று. இந்த நிலைமை யாருக்காக வந்தால் அவங்க வந்து நம்பர் ஒன், தைரியத்தில் இருக்கு, தைரியமாக இருக்கணும், கவலையே படக்கூடாது. நடக்கிறது நடக்கணும், நடக்கும் என்ற ஒரு நமக்கு எழுதி வச்சதை நம்ம மாற்ற முடியாதுன்றதை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, எல்லாரோடவும் சுமூகமாக பழகி போய் அவங்களோட நேரத்தை கழிக்கிறதுல நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், புஸ்தகம் படிக்கிறது, டிவியில் ஏதாவது நல்ல ப்ரோக்ராம் பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸோட ஜா ஜாலியாக வெளியில் வெளியில் போகிறது, ஃப்ரெண்ட்ஸை போய் மீட் பண்ணி அவங்க வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணுறது. அப்புறம் அசோசியேஷன் நிறைய போ இந்த முதுமை இன்னும் பூங்காற்று வந்திருக்கு, ரொம்ப நல்ல அசோசியேஷன். அதிலிருந்து நான் கற்றுக்க நான் க நிறைய விஷயம் நான் கற்றுட்டேன். நான் நான் எப்படி ஒரு இதை துக்கத்தை ஃபேஸ் பண்ணுறதுன்றதெல்லாம் நம்ம டாக்டர் நடராஜன் சார் எல்லாமே அதில் கொடுத்துருக்காரு. அந்த நீங்கள் அந்த உறுதிமைய மொ மொழியை படிச்சிங்கனாக்கா அது உங்களுக்கு எல்லாமே புரியும். நீங்கள் இந்த மாதிரி மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கே போய் நீங்கள் பண்ணலாம், அந்த சோஷியல் சர்வீஸ் பண்ணலாம். அப்புறம் நீங்கள் கோயிலுக்கு அங்கங்கே நான் வந்து அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவையாவது நான் கோயிலுக்கு போயிட்டு அங்கே சில பக்தி பாடல்கள்லாம் பாடிட்டு வருவேன். உங்களால் பாட தெரியலனாலும் அங்கே போய் மற்றவங்க பாடுறதை கேட்டுட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு வரலாம். சாப்பாடை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு முடிஞ்ச சாப்பாடு சிம்பிள் ஃபுட்டை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இல்லைனாக்கா நீங்கள் யாரையாவது வெளியிலேருந்து வரவழைச்சி அவங்க பண்ணுற ஃபுட்டை நீங்கள் வந்து இப்போ வந்து ருஸ் நம்ம வந்து இந்த வயசில் பசிக்கு தான் நம்ம சாப்பிடணுமே தவிர ருசிக்கு நம்ம சாப்பிடக்கூடாது. ஆகையினால சிம்பிள் ஃபுட் நம்ம சாப்பிடுவோம். இப்போ நமக்கு என்ன வேணும்? உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை, இது மூணும் இது மூணும் கேரண்டினாக்கா நமக்கு சிம்பிள் இதில் கம் நம் நம்ம வாழ்க்கையை நடத்தணும். நான் எல்லோருக்கும் அறிவுறுத்துறது என்னன்னாக்கா, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்கோ, சிரிச்சுன்னு இருங்கோ, எந்தையும் எதையுமே கவலைப்படாதீங்க. நீங்கள் பல வியாதிகளுக்கு நம்ம நான் டாக்டர் சாய் ஐயாவை கேட்டால் ஸ்ட்ரெஸ் தான் காரணம் அப்படின்வார். இந்த ஸ்ட்ரெஸ் வந்து நம்மளே உண்டாக்கிக்கிறது. அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்துட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்து சிரிச்சுண்டு வாழ, சிரித்து வாழ வேண்டும். வாழ்க்கையில் சிரித்து வாழ, பிறர் சிரிக்க வாழாதே அப்படின்னு எம்ஜிஆர் பாடின மாதிரி ச சந்திரபாபு பாடியிருக்கார். பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. ஆகையால எப்பவுமே சிரிச்சுக்கினே இருங்கோ. நீ சிரிக்க மறந்துட்ட, நீ க கவலை இல்லாமல் சிரிச்சுக்கினே இரு. பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.